பல்லாவரம், குரோம்பேட்டை, பம்மல் பகுதிகளில் பிரபல கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்த ஆறு நபர்களை சங்கர் நகர் போலீசார் கைது செய்து சிறைக்கு அனுப்பி வைத்தனர். சங்கர் நகர் காவல் எல்லைக்குட்பட்ட பொழிச்சலூர் ஆற்றோர பகுதியில் கஞ்சா விற்பனை செய்வதாக காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்று போலீசார் பார்த்தபோது பொழிச்சலூர் பகுதியை சேர்ந்த கிஷோர், அசோக்குமார் ஆகிய இருவரையும் கைது செய்த போலீசார் விசாரணை செய்தபோது இருவரும் ஆந்திர மாநிலம் தடா சென்று கஞ்சா வாங்கி வந்து சிறிய அளவிலான பொட்டலம் போட்டு விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. மேலும் விசாரணை செய்ததில் பல்லாவரத்தை சேர்ந்த கோகுல், விஸ்வா, சாம்வேல் மற்றும் குன்றத்தூரை சேர்ந்த வெங்கடேசன் என்பவர்களுக்கும் கஞ்சா விற்பனை செய்வதில் போட்டி ஏற்பட்டு விரோதம் இருந்தது தெரியவந்தது. தொடர்ந்து கோகுல் மற்றும் வெங்கடேசனை விசாரணை செய்ததில் நான்கு நாட்களுக்கு முன்பு ஆந்திர மாநிலம் சென்று ஆறு கிலோ கஞ்சா வாங்கி வந்து பல்லாவரம், திரிசூலம், பம்மல், குரோம்பேட்டை சேர்ந்த நபர்களிடமும் பல்லாவரம் அருகே உள்ள பிரபல தனியார் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா சிறு பாக்கெட்டுகளாக போட்டு விற்பனை செய்துள்ளது தெரிய வருகிறது. இவர்களிடமிருந்து எட்டு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்ததோடு வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு ஆறு நபர்களையும் அனுப்பி வைத்தனர். தொழில் போட்டியில் முன்விரோதம் இருந்து வந்த நிலையில் போலீசார் கஞ்சா வியாபாரிகளை கைது செய்துள்ளனர்.